முன்னாடி நான் பண்ண சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் இருக்காது. ஓனாக பேசுவோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராம்ப்டிங் கேட்டேன்னா நம்ம துரத்தி விட்டுருவோம். நமக்கு தேவை ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா சீட்டாடுறதுக்கு. மற்றபடி யார் என்ன சொன்னாலும் காரியே துப்புனா இப்படி தொடச்சிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. பஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது இந்த சீனை வந்து விஜய் சேதுபதி பண்ணுவார், அந்த மாதிரி பண்ணுங்க. பொண்டாட்டிக்கிட்ட உனக்கு சொத்து தாண்டி வேணும், இந்த எடுத்துட்டு போ. டைரக்டர் சார் கிட்ட இருந்து கற்றுக்கிறது பார்த்தீங்கன்னா கூலிக்கு மாரடிக்கூடாது. ஹாய், என் பேர் Muralikrishnan. You are வாட்சிங் me on talksofcinema.com.
Welcome to show brother. எப்படி இருக்கீங்க?
Thank you. நல்லா இருக்கும் பஸ், சூப்பராக போயிட்டுருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு கெரியர் லைஃப் சினிமா லைஃப்லாம்? சூப்பர் பிரதர். Vaani Rani முன்னாடி எவ்வளோ சீரியல் பண்ணியிருக்கீங்க, பட் பயங்கர பேர் இந்த ஆட்டோ ஆர்மோன்.
ஆமாம்,
எப்படி Vaani Rani சான்ஸ்
அதாவது இதுக்கு முன்னாடி நான் பண்ண சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீடம் இருக்காது. ஒரு அதாவது எப்படின்னா இன்னைக்கு யாரையும் குறை சொல்லலைன்னா எல்லாருமே ப்ராம்ப்டிங்கிறது வந்து ஆஸ் யூஸ்வல் ஆயிடுச்சு. முதல்லலாம் ஃபஸ்ட் நான் நடிக்க வந்த புதுசில் 2001 டைரக்டர் ஃபஸ்ட்டு என்ன கேட்டார்னா ப்ராம்ப்டிங் அப்படின்னு கேட்டார். எனக்கு ப்ராம்ப்டிங் என்னன்னு தெரியாது. அப்படின்னு என்ன சார் அப்படின்னு, இல்லை யாராவது சொன்னால் அதை கேட்டு பேசுவீங்களா அப்படின்னு. இல்லையா சார் நான் ஓனாக பேசிடுவேன் அப்படின்னு. இப்படி ஓனாக பேசுவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராம்ப்டிங் கேட்டேன்னா அப்புறம் துரத்தி விட்டுருவாங்க. ஏன்னா அப்படி அப்போல்லாம் ப்ராம்ப்டிங் அப்படின்னாலே இருந்துட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க, நம்மளும் ஓனாக பேசணும். ஆனால் இப்போ அது எல்லாருமே மோஸ்ட்லி கேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த சீனை அந்த சுச்சுவேஷனை வந்து புரிஞ்சுக்காம இவங்க சொல்கிறத கேட்டு பேசிடுவாங்க. ஸோ நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும், அதை ஃபீல் பண்ணி நம்ம பண்ணாத வரும். இந்த இந்த ப்ராம்ப்டிங்கிறது வந்து ஒரு டைம் ஃபேக்டர் வேறு. இன்னைக்கு இத்தனை சீன் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த அப்படி நம்ம அதை வந்து புரிஞ்சுட்டு பேசுறதுக்கான டைம் வந்து இப்போ யாரும் கொடுக்கறதில்ல.
இருக்கு?
Vaani Rani அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ரேடான் ராதிகா மேடம் ப்ராஜெக்ட், அங்கே தான் எனக்கு வந்து ஊனா, அதாவது ஒரு ஆட்டோ ஆறுமுகம் அப்படிங்கிற கேரக்டர், ரத்னம் சார் டைரக்டர்.
ஓகே, இல்லை ஓப்பனிங் சொல்லிட்டாங்க ஆட்டோ ஆறுமுகம்னு.
எனக்கு வந்து அதான் சொன்னார் ரத்னம் சார். எனக்கு கால் பண்ணி எனக்கு சொல்லும்போது, ஜி ஒரு கேரக்டர் ஜி, அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்னோட கேரக்டரை புரிய வச்சார். எப்படின்னா ஜி நமக்கு வந்து இந்த வெக்கம் மானம் சூடு சொரணங்கிற கேட்டகரி எதுவுமே இல்லை.
ஓகே
நமக்கு தேவை ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா சீட்டாடுறதுக்கு, 3 வேளை நல்ல சாப்பாடு, முடிஞ்ச ஒரு கட்டிங், இதுதான்.
okay ஓகே
மற்றபடி யார் என்ன சொன்னாலும் காரியே துப்புனா இப்படி தொடச்சிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. இதுதான் உங்கள் கேரக்டர் அப்படின்னு.
okay okay.
ஸோ இது வந்து நம்ம வந்து நான் சொன்ன உடனே நான் குடியிருக்கிற ஃப்ளாட்டு கீழே ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அவர் ஞாபகம் வந்தது அப்படின்னு எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டார்.
பொண்ணு சம்பாதிச்சுட்டு வந்து கொடுக்குறது வந்துட்டு டெய்லி ஒரு குவார்டர் காசு வாங்கிக்குவார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா மோடியை நேர்தான் பார்த்தாங்க ரேஞ்சில் பேசிகிட்டு இருப்பார் அவர். ஸோ ஆமாம், இவர் எனக்கு சொன்ன உடனே அவர் ஞாபகம் தான் வந்தது.
ஓ, கேடிஎஃப் இன்ஸ்பிரேஷன் அங்கே தானா? அங்கேருந்து எடுத்தீங்களா? ஓகே
ஸோ அந்த கேரக்டர் எனக்கு தெரியும். இதை வந்து நான் ஃப்ரீயாக வந்து என்னை பண்ண விட்டது Vaani Rani.
ஓகே
அதனால தான் எனக்கு இந்த நேம். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சார் ரெடியா சார் ரெடி ரெடி இந்த மாதிரி பண்ண, அது இங்கே இல்லை.
ஓகே.
அதனால தான் வந்து அந்த ஃப்ரீயாக என்னை பண்ண விட்டதுக்கு அது நான் பண்ண அது வேற. டைரக்டர் ரத்னம் சார் பயங்கர ஒரு சூப்பர் கிரியேட்டர். நாம் ஒன்று சார் இதை நான் பண்ணுறேன் அப்படின்னா அவர் உடனே அதை கிரியேட் பண்ணி அதை ஏதோ பண்ணி ஆட் பண்ணி அது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் சேர்ந்தனால ப்ளஸ் கூட நடித்த ஆர்டிஸ்ட்டுக்கு செம்மையாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க எல்லாருமே.
ஓகே. எக்ஸ்பீரியன்ஸ் அதுவும் இல்லாமல் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் இன் சென்ஸ்.
எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு. மெயினாக ராதிகா மேடம் சொல்ல அவங்ககிட்ட நிறைய கற்றுக்கலாம். அவங்கள பற்றி சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, ராதிகா மேடம் நான் பயிலும் பள்ளிக்கூடம்.
அப்படியா?
அவங்ககிட்ட இருந்து எப்பவும் கற்றுக்கிட்டே இருக்கலாம் நிறையா.
ஓகே.
அது ஒன்று.
ஸ்பாட்டுக்கு வந்து எப்படி இருப்பாங்க?
அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க, நாங்கள் தான் உதருவோம். அவங்க எப்பவும் ஜாலியாக தான் இருப்பாங்க.
ஓகே.
எந்த அந்த ஒன் மோர் போனாலும் எல்லாம் டென்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆக மாட்டாங்க.
ம்.
நல்லா பண்ணணும்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, நம்மளே பயத்தில் ஒரு தடவை 2-3 ஒன் மோர் போகும்போது நான் இருக்கேன்னு பயப்பட்டு பயமாக இருக்கா, அதெல்லாம் பயப்படாத, நீ பாட்டுக்கு ஃப்ரீயாக பண்ணு அப்படிம்பாங்க.
ஓகே, அந்த மாதிரி தான் டேக் கேர் ஃப்ரீ மாதிரி.
அந்த மாதிரி தான் அவங்க.
வேணேரன் சார்,
வேணா சார் செம்ம ஜாலியாக இருப்பார் அவர், ஜாலி மேன்.
ஆனால் மோஸ்ட் அவ்வளோ காம்பினேஷன் இல்லை அவங்க கூட.
கொஞ்சம் தான் கம்மி தான். ஆனால் வந்தப்பெல்லாம் நான் ஃபஸ்ட்டு இருந்தே அவர் தெரியும். நான் மஞ்சள் மகிமை அந்த சீரியலில் பண்ணியிருக்கேன் அவர் கூட. ஸோ நல்ல ஃப்ரெண்ட் அவர்.
ஓகே பிரதர், இப்போ ரத்னம் சார் பற்றி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு டேரக்டர் வந்து இந்த ஒரு மெகா சீரியல் எடுத்துட்டீங்கன்னா ஒரு டேரக்டர் இருக்க மாட்டாங்க, ஒரு 3-4 டேரக்டர் மாறுவாங்க.
ம் ம்
Vaani Rani எத்தனை டேரக்டர் மாறினாங்க?
ஃபஸ்ட்டு ரத்னம் சார், அதுக்கடுத்து ரவி சார் வந்தார்.
ஓகே,
இது டைரக்டர் மாறினாலே ஒரு பிரச்சனை இருக்கும்.
அதான் கேட்க வந்தேன், எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க அதை?
எப்படின்னா ஒரு எல்லாருமே நல்லவங்க தான். நம்ம என்ன பண்ணோம்னு எங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை. ஸோ ரவி சார் வந்தப்போ எனக்கு வந்தவொடனே இருந்துட்டு, பாஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது இந்த சீன் வந்து விஜய் சேதுபதி பண்ணுவார் அந்த மாதிரி பண்ணுங்கன்னார். நான் அப்படியே ஃபுல்லாக பிளாங்க் ஆகிட்டேன். ஏன்னா நான் பண்ணிட்டு இருந்த ஒரு கலர் வேற. இன்னும் நான் என்னாச்சு அப்படின்னு, இல்லை சார் நான் பண்ணுறேன் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க அப்படின்னு. அவனை பண்ணா ஓகே சூப்பர் சூப்பர்ன்ட்டு அவர் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. அவர் நல்லா இருந்தது அது.
ஓகே பிரதர், ஸ்டார்டிங்லேருந்து அந்த மாதிரி கேரக்டர் தானே ஆட்டோ வரும்போதுக்கு ஒரு மாதிரி ஜோவிலா
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படின்னா என் ஒய்ஃபோட அம்மா என் மாமியார் இறந்து கிடப்பாங்க, பணம் இருக்கும், எல்லாருக்கும் அழுதுட்டு இருப்பாங்க. நானும் அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். கரெக்டாக 1 மணி ஆகும். நேராக பொண்டாட்டிட்டு போய், ஏண்டி போனவங்க போயிட்டாங்க, 1 மணி ஆச்சுன்னா பசிக்கும்ல, காலைல சாம்பார் வச்ச வாசனை வந்தது, தொட்டுக்க பக்கோடா வச்சிருக்கே இல்லையா, இல்லைன்னா 10 ரூபா போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
அது சீரியல் நடிக்கிறப்ப உங்களுக்கே உறுத்தாதா?
படத்தை படுக்க போட்டு பக்கடா போட்டு சொல்றது.
இல்லை, அது அந்த மாதிரி கேரக்டர்.
ஓகே.
அது அந்த கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா அதான் எந்த சீரியஸான சுச்சுவேஷன்லேயும் இருந்துட்டு வந்து சீரியஸ் ஆகாது.
ம்.
ஒரு சீன் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ சீன் நிறையா சீன் நடிச்சிருக்கேன். அது ஒரு பர்டிகுலர் சீனுக்கு வந்து என்னை ரொம்ப நாளாக பார்க்காதவங்களே என் நம்பரை கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க.
எந்த சீன்?
அது எப்படின்னா இந்த மாதிரி தான் ராஜேஷ் கேரக்டர், மச்சான் கேரக்டர் வந்து பயங்கர ஏதோ ஒரு பிரச்சனை, பயங்கர மூட் ஆஃப்ல இருப்பான். என்னை கண்டாலே ஆகாது யாருக்குமே வீட்டில். நான் அந்த நேரத்தில் சீரியல அந்த நேரத்தில் நான் வந்து அதான் சாப்பாடு போடுங்க அப்படி உடனே என் ஒய்ஃப் கேரக்டர் யாரோ சொன்னாங்க, அவன் மச்சான் சாப்பிட்டான், அவர் சாப்பிட்டானா சாப்பிட்டாட்டேன்னா எனக்கு பசிக்குது போடுங்க, மீன் குழம்பு வாசனைலாம் வந்தது அப்படி இப்படின்ட்டு இருப்பேன்.
சீரியல் சீரியல் சீரியல். ஆ,
அவன் கேட்டுட்டு நேராக வந்து அப்படி ஜாலியாக வந்து உட்காந்து நான் சாப்பாடு மாதிரி கேட்பேன். எனக்கு வீட்டு பழியை நான் அரைஞ்சிடுவான். அரைஞ்சதுக்கப்புறம் நான் அவ்வளவு யாருக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஃபீல் இருக்கும்ல, அரைஞ்ச உடனே நான் ஒன்றுமே பேசாமல் மேலே போயிடுவேன் ரூமுக்கு.
ஓகே.
மேலே போய் உட்காந்து லைட்டாக கலங்கியிருப்பேன். அப்போ என் ஒய்ஃப் வந்து அப்படியே கலங்கி இந்த என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அழுது பேசும்போது, அதனால சும்மா இரு, நீ வேற, அவர் ஏதோ கோபத்தில் அடிச்சாரு, அவங்க உங்க அம்மா திரும்ப உங்கள் அண்ணனுக்கு வேணா பசிக்காமல் இருக்கும், எனக்கு பசிக்குது அப்படின்னு எதிர்த்து போயிடுவேன். அந்த மாதிரி ஒரு டைலாக் பேசிட்டு அந்த
அவர் கீழே உங்க வீட்டு கீழே இருக்கிற ஞாபகம் வந்தாரா அப்பயும்?
எது இல்லை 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 இதெல்லாம் அப்படி அதுக்கப்புறம் அதாவது அந்த ஒரு அந்த அந்த டைலாகை வந்து நான் ஒரு உள்ளுக்குள்ள வருத்தப்பட்டாலும் இருந்துட்டு அந்த வருத்தத்தை வெளிக்காட்டிக்காம நான் டபக்குன்னு அதை தொடச்சிட்டு அப்படி எந்திரிச்சேன்.
ஓகே.
திரும்ப சாப்பாடு போடும்.
ஆமாம், சோறு பண்ண சாப்பாடு தானே முக்கியம், என்ன அடிச்சுக்க.
அது ஆமாம், அதை வந்து நிறைய பேர் கூப்பிட்டு பாராட்டினாங்க அந்த சீனுக்கு.
சூப்பர். இப்போ சீரியலில் ஃப்ரீடம் இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ ஃப்ரீடம் அவ்வளோ கிடைக்கல, அந்த Vaani Rani யில் ஃபுல் ஃப்ரீடம் கிடைச்சது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஃப்ரீ டைம். ஆமாம் ஆமாம்.
அந்த ஃப்ரீடம்னா என்னன்னு சொல்லுவீங்க? முன்னாடி கிடைக்காது, இல்லை என்ன கிடைச்சது?
அதை ஃப்ரீடம் அப்படின்னா அதான் சொன்னேனே, இப்போது நிறம் மாறாத பூக்கள் பண்ணுறேன்.
சீ தமிழ்.
அதில் பார்த்தீங்கன்னா டைலாக் ரைட்டர் வந்து ஒரு டைலாக் எழுதியிருப்பார்.
ஓகே.
நாம் இருந்துட்டு அது வந்து எனக்கு அது கதை தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஓனாக பேசுவேன், நான் கண்டென்ட் மட்டும் வச்சுட்டு பேசுவேன்.
ம். ஓகே.
இந்த ஃப்ரீடம் வந்து நிறைய இடத்துல ஈகோவாக எடுத்துக்குவாங்க.
ம்.
நம்ம ஈகோ என்னன்னு தெரியல, மாற்றி ஏன் டைலாக் மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு.
எஸ்,
ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு நாலு வரி வந்து நீங்கள் ஒரு விதமாக பேசுவீங்க. வா நம்ம போய் டீ சாப்பிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறத இருந்துட்டு, மச்சி நம்ம போய் ஹோட்டலுக்கு போய் டீ சாப்பிட்டு வரலாம் மாற்றி கூட பேசுவோம் நம்ம.
கண்டிப்பா.
ஸோ அது நம்ம எப்படி நம்ம விதம் கண்டென்ட் தான் இருக்கும்.
சொல்றது சொல்ற விதம் மட்டும் தான் வேற, மேட்ரு இல்லையா?
இது எப்படின்னா நிறைய இடத்துல வந்து அது அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று வந்து அதுக்கு நாம் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணி அந்த கவுண்டர் மாறும். அடுத்த டைலாக் அடுத்தவங்க பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அது கவுண்டர் மாறும். அதுக்கான டைமும் இருக்காது அவங்களுக்கு.
ஓகே,
இன்னைக்கு வந்து 5 சீன் 5 சீன் எடுத்தாகணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் இருந்துட்டு நிறைய இடத்துல வந்து நம்ம ஏதாவது இப்போ ஏன் இது பண்ணணும் அப்படின்னு கேட்டானா இதானே அவன் கேள்வி கேட்குறான் அப்படிமா.
அந்த மாதிரி
இதெல்லாம் இல்லாதது வந்து Vaani Rani.
Vani Rani. ஓகே, இப்போ நீங்கள் என்ன டைலாக் சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
அந்த
உங்களுக்கு தோன்ற டைலாக் நீங்கள் சொல்லுங்க.
நான் சில டைம் எல்லாம் இருந்துட்டு ஒரு சீன் பார்த்தீங்கன்னா மேடம், அதாவது வக்கீல் வாணி கேரக்டர் அவங்க வருவாங்க.
ஆ
நான் வந்து இவங்க ராணி கேரக்டர்கிட்ட போய் இருந்துட்டு ஆண்டி மேடம், வக்கீல் ஆண்டி மேடம் வந்துட்டாங்க, இதுதான் சொல்லணும். நான் ஓடி போய் ஆண்டி மேடம் சாரி, அவங்கள பார்த்ததுமே வாயிலிருந்து வார்த்தைக்கு பதில் காற்று தான் வந்தது, வக்கீல் ஆண்டி மேடம் வந்துட்டாங்க. எப்படி இதை வந்து டைரக்டர்கிட்ட நான் சொல்லலை, எதுவுமே ஸ்பாட்டில் டபக்குன்னு வந்து பண்ணேன்.
ஸ்பாட்ல வந்தது.
அது அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ஓகே, அந்த மாதிரி.
அந்த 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 ஏன் இப்படி பண்ண நீ அது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அது சொல்லிட்டு பண்ணு, அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ஆ ஓகே, அந்த மாதிரிலாம் இது பண்ண
டைரக்டர் அத்தனை சார் பார்த்தீங்கன்னா ஐயோ இவன் என்ன சொல்ல போறானோ அப்படிங்கிற கொஞ்சம் உதறலே இருப்பார். நான் ஏதாவது போய் சார் அப்படின்னு போனால் ஐயோ கேள்வி கேட்க வந்துட்டானே அப்படிம்பாங்க.
சார்
அந்த அளவுக்கு அந்த மாதிரி இருந்துட்டு பயங்கர ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
இருப்பார். ஓகே, எவ்வளோ அடி வாங்கியிருப்பீங்க? எத்தனை அடி வாங்கியிருப்பீங்க? கவுண்ட் பண்ணிருக்கீங்களா?
ஐயோ தருமாறி பாஸ் மெதி, அதுவும் எங்கள் அத்தா கேரக்டர்லாம் போட்டு மெதி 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 ஒரிஜினலாகவே அவங்க.
ஒரிஜினலாவேவா? அப்பதான் லைவா இருக்கும் தானே.
ஆமாம், அவங்க என் மச்சான் கேரக்டர் ஒரிஜினலாகவே அடிப்பாங்க.
ம்
அது ஒரு நாள் எல்லாம் என் அத்தை கேரக்டர் ஒரு உதவ வச்சோம், நான் போய் 2 அடி தள்ளி தான் விழுந்தேன் அந்த பக்கம்.
ஓகே, அத்தை கேரக்டர் பேசலாம், பட் இப்போதைக்கு இங்கே வேணாம் நினைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போதைக்கு அத்தை கேரக்டர் வேணாம். ஓகே, ராஜேஷ் குகன் அவரை பத்தி செட் எப்படி
ஹீரோ சார், எங்களுக்கு ஹீரோ சார் அவரு.
Hero sir. Okay, set எப்படி இருந்தது?
செம்ம ஜாலியாக இருக்கும் பஸ், ஃபேமிலி மாதிரி இருப்போம். எந்த ஒரு அதாவது அப்படின்னு அதான் சொன்னேனே, நம்ம நடிக்கணும் அப்படின்னா வந்து கிவ் அண்ட் டேக் இருக்கணும். அந்த இடத்துக்கு ஒரு ஈகோ இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. மச்சான் நீ இது பண்ணு, நான் இது பண்ணுறேன் அப்படின்னு அவர் பாபு சார் மாமா இருக்கார், அவரு இது பண்ணுற அது பண்ணுற சூப்பர் இப்படின்னுட்டு பயங்கரமாக இருக்கும்.
ம் ஓகே.
அதாவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி, காலையில் 9 o'clock shoot start ஆகி விடிகாலில் அடுத்த நாள் 5 மணி வரைக்கும் போகுது.
ம்
கரெக்டாக 4:15 4 மணி இருக்கும். அப்போ இருந்துட்டு டைலாக் வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட உனக்கு சொத்து தாண்டி வேணும், இந்த எடுத்துகிட்டு போ, எனக்கு என் அத்தை இருக்காரு, என் காளி மாமா இருக்காங்க, 4 மணிக்கு எல்லாம் எப்படி இருப்பாங்க நினச்சிப்பாங்க.
ஆ
காலைல 9 மணிக்கு விடிகாலை 4 மணிக்கு நான் எதுவும் டைலாக் ஏய் சொத்தை எடுத்துட்டு பின்னாடி பத்தனை எடுத்துட்டு போடி, எனக்கு அத்தை இருக்காங்க, என் காளி மார்க் சோடா இருக்காரு, இல்லை காளி மாமா இருக்காரு, இந்த மாதிரி எல்லாம் போனா இருந்துட்டு அந்த நேரத்துல இருந்து சிரிச்சிருடே ஏண்டா
அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. ம் ஏற்கனவே
சிரிச்சிருவாங்க, டபக்குன்னு சிரிச்சாங்க. காளிமார்க் சோடா இருக்காரு அப்படின்னு 10 ஒரு 5 10 பேர் இருக்கோமா, அதுல யாரோ 2 பேர் சிரிச்சிருவாங்க.
ஓகே
காளி மாமா இருக்காருன்னு சொல்லி காளிமார்க் சோடா இருக்கா, அது திரும்ப ஒன் மோர் போங்க, அது நல்லா இருக்கும்.
ஓகே.
அது இருந்துட்டு உங்களுக்கு தெரியாது, அதனால இருந்துட்டு அவங்க சிரிச்சிருவாங்க.
அதெல்லாம் அப்படியே வச்சிருக்காங்களா?
எது எது
அப்படியே ஆன் ஏர்ல வச்சிருக்காங்களா சன் டிவில சீரியல்?
இல்லை, அது வந்து அந்த பூஃபர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டிருப்பாங்க, அதிலெல்லாம் போட்டிருப்பாங்க.
சூப்பர் சூப்பர் பிரதர். இப்போ வந்து இப்போ ஒரு சேனல் இன்னொரு சேனல் பண்றீங்க இல்லையா?
ஆ
இப்போ சன் டிவி வந்து ஜீ தமிழ் இன்னொரு சீரியல் பண்றீங்க, ரெப்புடேஷன்ஸ் எதாவது இருக்கா?
ஆ
இந்த சேனல் இது பண்ணக்கூடாது, இந்த விதிமுறை எதாவது இருக்கா?
இல்லை, அந்த ஷோஸ் போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஓ, ரியாலிட்டி ஷோஸ் போகக்கூடாது. ஓகே ஓகே,
ரியாலிட்டி ஷோஸ் போகக்கூடாது. இப்போ நான் ஜீ தமிழில் பண்ணுறேன், சீரியல் பண்ணுறேன், சன் டிவியில் நடிக்கிறேன், இந்த அதில் ஷோஸ் மட்டும் ஏதோ அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதில்லை இது வரைக்கும்.
அந்த மாதிரி ஆனதுல எதுவுமே.
ஆனதில்லை எனக்கு.
ஓகே பிரதர், Vaani Rani செட்ல இருந்து ஒவ்வொரு விஷயம் கற்றுப்பாங்க. ஒரு வருஷம் போனால் ஒரு புது இடத்துக்கு போனோம், Vaani Rani செட்டில் என்ன கற்றுக்கிட்டீங்க?
ஆ அதான் சொன்னேனே, நடிப்பு ஃபஸ்ட்டு நிறைய கற்றுக்கிட்டேன்.
ஓகே, இது ராதிகா மேம் கற்றுக்கிட்டேன். டோட்டல் செட்டுக்கிட்ட இருந்து
டோட்டல் அதாவது
டேரக்டர் சார் இல்லை தனியா?
டைரக்டர் சார்கிட்ட இருந்து கற்றுக்கிறது பார்த்தீங்கன்னா, கூலிக்கு மாரடிக்கூடாது, நம்ம வந்து வேலையை கரெக்டாக செய்யணும்.
ஓகே, அந்த மாதிரி.
அது அந்த மாதிரி நிறைய அவர் வந்து நிறைய ஆக்டிங்ல இருந்துட்டு அவர்கிட்ட நிறைய கற்றுக்கலாம்.
ம்,
அவர் நிறைய சொல்லி தருவார். அவர் சொல்கிறது பண்ணாலே நம்ம போதும்.
சூப்பர்
ஆனால் ஒரு தடவை கூட இருந்துட்டு சொன்னதை நான் கரெக்டாக நான் 100% பண்ணியிருக்கேனான்னு தெரியல, அந்த அளவுக்கு அவர் சொல்லி தருவார் அவர்.
சூப்பர். அப்போ பபுள் சார்ட்ட இருந்து ஃபிட்னஸ் கற்றுக்கிங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
ஆமாம் ஆமாம், அவர் சொல்லி தருவார்.
கரெக்டா?
ஏய் இது பண்ணுறா, இது பண்ணுறா, அப்படி பண்ணுறா, இப்படி பண்ணுறா அப்படின்னு.
பேரு முதற்கொண்டு பபுள் சார் போதில்லை, எல்லாருக்கும் வந்து ஃபிட்னஸ் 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 அதான்.
ஆமாம்,
ஓகே, பப்ளு சார் அவரை பற்றி.
Lovely person, super. அதாவது மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு பர்சன், நல்ல ஃப்ரெண்ட், பிரதர்.
ஓகே, இப்போ ஒரு சீரியல் ஒரு 4-5 வருஷம் போச்சுன்னா வர ஒரே கேள்வி, காமனான ஒரு கேள்வி, சீரியல் எப்போ முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்.
ம் ம் ஆமாம்,
நான் உங்ககிட்ட கேட்குறேன், Vaani Rani சீரியல் எப்போ முடியும்?
அது அடுத்தது சந்திரகுமாரி ரெடியானதும் இது முடியும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே பிரதர், அதாவது ராதிகா மேம் பறந்து பறந்து அடிக்கிறாங்க, 9 கேரக்டர் அப்படி இப்படின்னு சொல்றாங்க, உண்மையா
சொல்கிறாங்க, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எவ்வளோ 5ங்கிறாங்க, 7ங்கிறாங்க.
சொல்றாங்க?
இப்போ நீங்கள் 9 அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஓகே, நான் 9 சொல்றேன். நான் 9 நான் சொல்ல, எனக்கு இன்னொருத்தர் சொன்னாரு,
ஓகே,
அருண் தான் சொன்னாரு 9.
ஓ தெரியல
ஓகே ஓகே பிரதர், இப்போ அந்த ஃபேமிலிக்கு இந்த ஃபேமிலிக்கு டச்சே இருக்காது இல்லையா Vaani Rani யில?
எந்த ஃபேமிலி.
இந்த அருண், கௌதம் அவங்க
இல்லையே, நம்ம ஆல்ரவுண்டர் ஆச்சு, எல்லா பக்கமும் விட்டு ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டு இருப்போமே.
அப்ப பண்ற மியூசிக் எல்லாம் பாத்துருக்கீங்களா? பண்ற மியூசிக் பண்ணுவாங்க பாத்தீங்களா? டஸ்ட் மேட்ச்
ஆமாம்மா, நானும் ஒரு 2-3 நாளாக பண்ணியிருக்கேன் அவங்க கூட சேர்ந்துட்டேன்.
பாத்துருக்கேன். அதுதான் கேட்கறேன். இது ஒண்ணுமே சொல்ல மாட்டாரா செல்ஃபு சார், ரத்தன் சார் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரா ஸ்பாட்ல?
யாரு? ஐயா, அவர் ஜாலியாக இருப்பாருங்க. அவருக்கு எப்படின்னா வந்து நீ வந்து கரெக்டாக நடிச்சிரு, அவ்வளோதான்.
ம்,
மற்றபடி ஒரு பர்சனலாக எடுத்துக்கிறது எதுவுமே இருக்காது, செம்ம ஜாலியாக இருக்கும். அதாவது தண்ட கர்மாந்திரம் வா அப்படிம்பாரு.
அதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்னங்க சார் வந்து இப்படி திட்டுறாரு, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்கா அப்படி, என்ன அவர் இப்படி திட்டுறாரு நீங்கள் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி இவர் மேல இருந்து இந்த ஆர்டிஸ்ட்டை யாரு கேட்டுட்டு இருக்காங்களோ அந்த ஆர்டிஸ்ட்டை, ஏய் சீக்கிரமா சொம்பு மாதிரி உண்டு வந்துட்டு இருக்காரு.
அவர்தான் கதையை விட்டு சேலரி முடிச்சு.
அவ்வளோதான். இந்த மாதிரி செம்ம ஜாலியாக இருப்பார். அதாவது வந்து எப்படின்னா ஸ்பாட் வந்து காலையில் போனால் நைட்டு ஆறு தெரியாது, அவ்வளோ ஜாலியாக இருக்கும் ஒரே.
ஓகே ஓகே,
ஆனால் எவனாவது நடிக்கல அவ்வளோதான், முடிஞ்ச அவன் செத்தான் அவன்.
சரி, அவன் முடிஞ்சு போச்சு. ராதிகா மேம் இதுல நடிக்காம இருக்க முடியுமா? விட்டுருவாரா?
ஆமாம்,
ஓகே பிரதர், சந்திரகுமார் நீங்க இருக்கீங்களா?
அது தெரியல, இல்லை அது சொல்ல முடியாது ஜி எப்படின்னுட்டு.
ஒரு இன்ஃபர்மேஷன் ரூமரா வந்திருக்குல்ல, நீங்க இருக்கீங்க.
ஏன்னா நான் இப்போ அந்த ஒரு கேரக்டர் கிடைக்கிறது வந்து கரெக்டாக செட் ஆகணும்.
ஓகே ஓகே
கதை எப்படி ட்ராவல் ஆகுதோ, நிறையா புது கேரக்டர்ஸ் வரும், அதை நமக்கு செட் ஆனதான் கொடுப்பாங்க.
ஓகே. இதில் சிட்டி சப்ஜெக்ட், சாரி, இதில் சிட்டி சப்ஜெக்ட் ஆட்டோ ஓட்டுனீங்க, அதில் ஹிஸ்டாரிக்கல் குதிரை வண்டி மாட்டு வண்டி தான் ஓட்டு விடுவாங்க.
இல்லாட்டி குதிரை இதுக்காக எல்லாம் நான் ஓட்டு குதிரையெல்லாம் ஓட்ட தெரியாது ஜி.
ட்ரைனிங் வருங்க,
பழகிடலாம், கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக பழகிடலாம்.
அப்போ ட்ரைனிங் எடுக்க மாட்டேன், இது ஒரு டைட்டில் போடுங்க, பரவாயில்ல. ஓகே பிரதர், Vaani Rani நிறைய பேசிட்டோம் இல்லையா?
ம்
நிறம் மாறாது ஜீ தமிழ்.
நிறமாறாத பூக்கள் வந்து நீலிமா ப்ரொடியூசர் என் ஃப்ரெண்ட் அவங்க என்னமோ இந்த கேரக்டர் கூப்பிட்டு அது காமெடி, அதாவது எப்படின்னா அதுலேயும் காமெடி தான்,
ஓகே
சும்மா கலாய்க்கிற மாதிரி அப்படி ஒரு இப்போ நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டர் அது. அந்த ஃபேமிலியில் வந்து ஹீரோயின் வந்து கிராமத்துலேருந்து வருவா அப்படி, அந்த பொண்ணு தான் இவன் லவ் பண்ணதுன்னு வந்து எனக்கு மட்டும் தெரிஞ்சிடும். ஸோ அவங்க வந்து சப்போர்ட்டிவாக இருப்பானா, நல்ல கேரக்டர் அது, அருமையான கேரக்டர்.
ஓகே, எல்லா பிரச்சனையும் உங்க தலையிலே வந்து விழுற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நீலிமா ப்ரொடியூசரா எப்படி ஆகும்? ஆக்டரா பார்த்துட்டோம், ப்ரொடியூசரா எப்படி ஆகும்?
ஆனால் இப்போ ஃப்ரெண்டு அவங்க ப்ரொடியூசர் மாதிரி இல்லை எனக்கு, அவங்க ப்ரொடியூசர் ஆனால் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் எதுவுமே தெரியல.
ஓகே,
இப்போ நீங்கள் நல்ல ஃப்ரெண்டாக இருந்து ஒரு ப்ரொடியூசர் ஆகிட்டீங்கன்னா உங்களை ப்ரொடியூசராக பார்ப்போம்,
எங்க ப்ரொடியூசரே எனக்கு ஒன்று தர சொல்லிட்டேன். இதில் நான்
ஃப்ரெண்டாக தானே பார்ப்போம். அந்த மாதிரி ப்ரொடியூசர் நான் ப்ரொடியூசர் ஆகிட்டேன் அப்படியெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஓகே பிரதர், இப்போ சன் டிவிக்கு ஜீ தமிழ் ரெண்டு சீரியல் பண்ணுறீங்களே, என்ன டிஃப்ரென்ஸ் பாக்குறீங்க? சன் டிவியில் என்ன டிஃப்ரென்ஸு, ஜீ தமிழ் என்ன டிஃப்ரென்ஸ் நடிக்கிறதுல?
சேனலுக்கும் இதுக்கெல்லாம் நடிப்புக்கும் எந்த வித்தியாசம் எதுலையுமே இருக்காது ஜி.
இல்லை அங்கே ஒரு
இப்போ மேக்கிங் அதாவது வந்து அங்கே அந்த டைரக்டர் பொறுத்து தான் நடிக்கிறது.
ஓகே
இப்போ நிறமாறாத பூக்கள் நீராவி பாண்டியன் சார் பார்த்தீங்கன்னா அவரும் அப்படிதான், ரத்னம் சார் மாதிரி தான், எல்லாம் ஒரு Sundar K Vijayan sir team, அது அவரும் அப்படிதான். எது இருந்தாலும் அப்படி ஃப்ரீயாக விட்டுருவார் அவர். கரெக்டாக இருந்தால் ஓகே, சேம் அதே மாதிரி தான். அங்கே Vaani Rani எப்படியோ இங்கேயும் அதே மாதிரி தான். விஜய் சார் பக்கத்துலேயே தான் இருப்பார்.
ஓகே.
அதாவது எப்படின்னா அவர் வந்து அந்த ஒரு டைலாகை போட்டு காலையிலேருந்து அந்த ஷார்ட் வர வரைக்கும் உள்ளுக்குள்ளே உருட்டிட்டு உருட்டிட்டு அது இது அப்படியே அதை வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருப்பார்.